இந்த உலகத்தை இந்த உலகத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது காலத்தின் மூலமாகத்தான். எல்லா விஷயங்களுக்கும் காலம் பதில் சொல்லும். காலத்தின் மூலமாகத்தான் அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான் என்றால் இந்த உலகத்தை நடாத்தி கொண்டிருக்கிறான். உலகம் இயங்குறது காலத்தின் மூலமாக. இன்றைக்கு நாங்க இருக்கிறோம், நாளைக்கு இருப்போமா இல்லையாங்கிறது தெரியாது, உறுதி கிடையாது. சூரியன் காலையில வருது, மாலையில மறையுது. சந்திரன் காலையில காணாம போகுது. ஏன்? காரணம் என்ன? நிரந்தரம் கிடையாது. உலகமே நிரந்தரம் இல்லை. அப்படி நிரந்தரமாக இருக்குமாக இருந்தால் லவ் கானத்தி துன்யா ததூமு லி அஹ்லிஹா லகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹய்யன் வ பாக்கியா. இந்த உலகம் உலகத்தாருக்கு நிரந்தரம் என்று சொல்லி இருந்தால் இந்த உலகத்துக்கே சிறந்தவர்கள் நபிமார்கள், அவர்கள் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், அவர்களிலே மிகச் சிறந்தவங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல உயிரோட இருந்திருப்பாங்க. இந்த உலகம் நிரந்தரம் கிடையாதுங்கிறதுனாலதான் அவங்களை காண்ற பாக்கியத்தை கூட அல்லாஹ் எங்களுக்கு தராம அல்லாஹ் அவனின் பக்கம் எடுத்துக்கொண்டான்.